வணக்கம் நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் சனி பகவானுக்கு ஐயப்பன் செய்து கொடுத்த சத்தியம் என்ன, அதற்கான பின்னணி என்ன, மேலும் பக்தர்கள் அணியும் கருப்பு நிற ஆடையின் ரகசியம் என்னங்கிறத தான் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சபரிமலை ஐயப்பனை ரொம்ப பிடிக்கும்னா சுவாமியே சரணம் ஐயப்பா என்ற கமெண்ட்ல 3 முறை பதிவிடுங்க. சனீஸ்வர பகவானுக்கு கொடுத்த உத்தரவாதத்தின்படியே ஐயப்பன் தன்னுடைய பக்தர்களை கடுமையான விரத முறைகளை வரையறுத்து கொடுத்திருக்காருங்க. குளிர்ந்த நீரில் 2 வேளைகளில் குளித்து கருப்பு நிற ஆடைகளை அணிந்து ஒருவேளை உணவை உண்டு வெறும் தரையில் உறங்கச் செய்து காட்டிலும் மலையிலும் வெற்று காலுடன் நடக்க வைத்து சபரிமலைக்கு வந்து தன்னை தரிசிக்குமாறு விரத முறைகளை வகுத்து தந்துள்ளார் ஐயப்பன். பொதுவாக குறிப்பிட்ட கடவுளுக்கு என மாலை அணிந்து விரதம் இருப்பவங்க அதற்கென்றே முன்னோர்கள் பின்பற்றி வந்த ஆடைகளையே அணிந்து கொண்டு விரதம் இருப்பது வழக்கங்க. இதுல சபரிமலை ஐயப்பனுக்கு விரதம் இருப்பவங்க பெரும்பாலும் கருப்பு ஆடைகளை உடுத்துவது தான் வழக்கமாக பின்பற்றப்பட்டு வருதுங்க. ஐயப்ப பக்தர்கள் கருப்பு நிற ஆடையை தான் உடுத்த வேண்டும் என்று சொல்வதற்கு முக்கிய காரணமே சாஸ்தா ஐயப்பன் சனீஸ்வர பகவானுக்கு செய்து கொடுத்த சத்தியமும் ஒரு காரணம் என்று சொல்லப்படுதுங்க. சபரிமலை ஐயப்பனுக்கு முதன்முறையாக மாலை அணிந்து விரதம் இருப்பவங்க கண்டிப்பாக கருப்பு நிற ஆடைகளைத்தான் அணிய வேண்டும் என்று சொல்றாங்க. காரணம், கருப்பு நிற ஆடைதான் சபரிமலை ஐயப்பனுக்கு பிடித்தமான ஆடையாகுங்க. கருப்பு நிற ஆடை எதிர்மறை எண்ணங்களை உண்டாக்கும் என்று சொன்னாலும் அறிவியல் ரீதியாக பார்த்தால் வெப்பத்தை கிரகிக்கும் தன்மை கொண்டதுங்க. அதனால தான் குளிர்காலங்களில் ஏற்படும் அதிகமான குளிரை நம் உடல் தாங்க வேண்டும் என்பதால் குளிர்காலத்தில் கருப்பு நிற ஆடைகளை அணிய சொல்றாங்க. அதோடு குளிர்காலத்தில் சபரிமலையில் அதிகமான குளிரும் இருக்கும் என்பதால் தான் அந்த குளிரையும் தாங்கும் என்பதால் தான் கருப்பு நிற ஆடையை அணிந்து செல்றாங்க. ஐயப்ப பக்தர்கள் கருப்பு நிற ஆடையை தான் உடுத்த வேண்டும் என்று சொல்வதற்கு முக்கிய காரணமே சாஸ்தா ஐயப்பன் சனீஸ்வர பகவானுக்கு செய்து கொடுத்த சத்தியமும் ஒரு காரணம் என்று ஜோதிட ரீதியாக கருத்து சொல்லப்படுதுங்க. சனீஸ்வரருக்கு பிடித்த நிறம் கருப்பு நிறம் ஆகுங்க. அதனால தான் சனி கிரகத்தால் ஏற்படும் சங்கடங்கள்ல இருந்து காத்து தன்னுடைய பக்தர்களை காத்தருளவே கருப்பு நிற ஆடையை அணிவதற்கு உத்தரவிட்டிருக்கிறார் என்று பல ஆண்டுகளாக சபரிமலை சென்று வரும் ஐயப்ப பக்தர்கள் தெரிவிக்கிறாங்க. இதற்கான புராண கதை ஒன்றும் இருக்குதுங்க. அது என்னன்னு நாம தொடர்ந்து பார்க்கலாங்க.
ஒரு சமயம் சனீஸ்வர பகவான் பக்தர் ஒருவரை பிடிப்பதற்காக சென்றபோது வழியில் மடக்கிய தர்ம சாஸ்தாவான ஐயப்பன், என் பக்தர்களை ஏன் தண்டிக்கிறீர்கள், அவருக்கு கொஞ்சம் கருணை காட்டக்கூடாதா என்ற சனீஸ்வர பகவானை பார்த்து கேட்டார். அதற்கு சனீஸ்வரர், எனக்கு ஏழை பணக்காரர், கடவுள் பக்தி உள்ளவர் இல்லாதவர் என்ற பாகுபாடே கிடையாதுங்க. ஏழரை சனியின் காலம் வரும் நேரத்தில் பாரபட்சம் இல்லாமல் பிடிப்பேன், அதுதான் என்னுடைய தர்மம் என்றார் சனி பகவான். பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவர்கள் மூவரும் எப்படி தங்களுடைய படைத்தல், அழித்தல், காத்தல் என அவரவர் தொழிலை செய்கிறார்களோ அதே போல் என்னுடைய வேலையை உரிய நேரத்தில் சரியாக செய்கிறேன். படைத்தல், அழித்தல், காத்தல் தொழில் தடைப்பட்டால் எப்படி படைப்பு தொழிலான சிருஷ்டி நடக்காதோ அதுபோலவே மானுடர்கள் செய்யும் கர்ம வினைகளுக்கு ஏற்ப அவர்களை தண்டிக்கிறேன். அந்த வேலையை நான் ஒழுங்காக செய்யாவிட்டால் தர்மம் எப்படி வாழும் என்று சனீஸ்வரர் கேட்டாருங்க. சனீஸ்வரரின் பதிலில் திருப்தி அடைந்த ஐயப்பன், சரி, இனிமேல் நீ தரும் தண்டனைகளை என்னிடம் சொல். அந்த தண்டனைகளை ஒரு மண்டல காலத்திலேயே அனுபவிக்குமாறு என்னுடைய பக்தர்களுக்கு விரத முறைகளாக நான் வகுத்து தருகிறேன் என்றார் ஐயப்பன். அதற்கு சனீஸ்வர பகவான், ஒருவருடைய ஏழரை சனியின் காலத்துல விதவிதமான உணவுகளையும் பழங்களையும் உண்டு மகிழ்ந்தவரை சோற்றுக்கே வழியின்றி அலைய வைப்பேன். மலர்கள் தூவிய கட்டிலில் ஆடம்பரமாக உறங்கி திளைத்தவரை கட்டாந்தரையிலும் பாறையிலும் உறங்க வைப்பேன். என்னதான் அந்யோன்யமான தம்பதிகளாக இருந்தாலும் கூட என்னுடைய பார்வை பட்டாலே இருவரும் பிரிந்து விடுவாங்க. கட்டிக்கொள்ள ஒழுங்கான உடைகள் கிடைக்காமல், தலைக்கு எண்ணெய் இல்லாமல், காலுக்கு காலணி இல்லாமல், தன்னையே நொந்து கொண்டு கண்டுகொள்ள முடியாதபடி உருவம் சிதைந்து போய் அழகு குன்றி சக்தியின்றி வாடி போக வைப்பேன். சதா சர்வ காலமும் பன்னீரிலேயே குளித்து திளைத்தவர்கள் தண்ணீருக்கே அலைய வைப்பேன். இதையெல்லாம் நீங்கள் எப்படி ஒரு மண்டலத்திலேயே தண்டனையாக கொடுக்க முடியும் என்று கேட்டார் சனீஸ்வர பகவான் ஐயப்பனிடம். அதற்கு புன்முறுவலுடன் பதிலளித்த தர்மசாஸ்தாவான ஐயப்ப சுவாமி, கவலைப்படாதீர்கள், நீங்கள் குறிப்பிட்ட அத்தனை தண்டனைகளையும் அளிப்பேன், கேளுங்கள் என்றார். மேலும் என்னுடைய பக்தர்கள் மண்டல விரத காலத்தில் மிகவும் எளிமையாக ஒருவேளை உணவையே உண்டு திருப்தி அடைவார்கள். ஆடம்பரமான கட்டிலில் உறங்காமல் வெறும் தரையிலேயே படுத்துறங்குவார்கள். தாம்பத்தியத்தில் அறவே ஈடுபடாமல் கடுமையான பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடித்து ஒரு மண்டல காலத்தில் எப்போதும் என்னுடைய நாமமான சுவாமியே சரணம் ஐயப்பா என்று சொல்லியே காடு மலைகளை கடந்து என்னை வந்து தரிசிப்பார்கள் என்று சொன்னாருங்க. அதோடு உனக்கு பிடித்த நிறம் கருப்புதானே, நான் அந்த கருப்பு ஆடைகளையே என்னுடைய பக்தர்களை உடுத்தச் செய்து காலணிகளை அணிய விடாமல் முடி திருத்தி கொள்ளாமல் என்னுடைய அணிகலனான துளசிமணி மாலையை அணிந்து கொண்டு சுகதுக்கங்களில் கலந்து கொள்ளாமல் ஒதுங்கி இருக்க செய்து அனைவராலும் சுவாமி என்று அழைக்கச் செய்வேன். அதிகாலையிலும் மாலை நேரத்திலும் குளிர்ந்த நீரிலேயே என் பக்தர்களை நீராடச் செய்வேன். என் பக்தர்கள் அனைவருமே இந்த விரத முறைகளை சிரமேற்கொண்டு செய்து முடித்து என்னை வந்து தரிசிப்பார்கள். அவர்களை நீ உன்னுடைய கொடூர பார்வையை செலுத்தாமல் மனம் கனிந்து கருணை மழை பொழிந்து அருளாசி வழங்கி வர வேண்டும் என்று கேட்டார் ஐயப்பன். தர்மசாஸ்தா ஐயப்பன் சொன்ன விரத முறைகளை பக்தி பெருக்குடன் ஏற்றுக்கொண்ட சனீஸ்வர பகவான் அன்றிலிருந்து இன்று வரையிலும் ஐயப்ப பக்தர்களிடம் தன்னுடைய கொடூர பார்வையை செலுத்தாமல் நன்மையை மட்டுமே அளித்து வருகிறார். இப்படி சனீஸ்வர பகவானின் கொடூர பார்வையிலிருந்து தன்னுடைய பக்தர்களை காப்பதற்கே சனீஸ்வர பகவான் சொன்ன தண்டனைகளை கடுமையான விரத முறைகளாக பக்தர்களுக்கு வகுத்து கொடுத்துள்ளார் ஐயப்பன். எனவே ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் தர்ம சாஸ்தாவான ஐயப்ப சுவாமி வகுத்துள்ள விரத நெறிமுறைகளை கடுமையாக கடைபிடித்து விரதமிருந்து சபரிமலை ஐயப்பனை தரிசித்து அவரின் அருளாசியை பெற்று நன்மை பெறுவது அனைவருக்குமே நல்லதுங்க. சபரிமலை ஐயப்பனை பற்றிய சில அரிய தகவல்களை பார்க்கலாங்க. சபரிமலையில் உள்ள பஸ்ம குளத்தில் குளித்தால் புண்ணியம் கிடைக்கும் என்பது ஐதீகங்க. ஐயப்பனின் படையில் சேனாதிபதியாக இருந்த கடுத்த சுவாமி 18 படிக்கு அருகில் பிரதிஷ்டை செஞ்சிருக்காருங்க. அவருக்கு முந்திரி திராட்சை படைத்து வழிபட்டால் தோஷங்கள் விலகி நன்மை உண்டாகுங்க. சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை நேரத்தில் அர்ச்சனை செய்வாங்க. அர்ச்சனை சீட்டு பின்பக்கத்தில் உங்கள் ராசி நட்சத்திரத்தை ஆங்கிலத்தில் எழுதி கொடுத்தால் அர்ச்சனை செய்து தருவாங்க. சபரிமலையில் பக்தர்கள் கொடுக்கும் பொருட்கள் சன்னிதானம் அருகே வாரம் இருமுறை ஏலமிடப்படுதுங்க. விருப்பம் உள்ளவர்கள் ஏலம் எடுக்கலாங்க. சபரிமலை ஐயப்பன் கோவில் ஒவ்வொரு மாதமும் 5 நாட்கள் திறந்து இருக்குங்க. அந்த நாட்களை தெரிந்து கொண்டு பக்தர்கள் சென்று வரலாங்க. சபரிமலையில் தினமும் அதிகாலை 3 மணிக்கு கோவில் திறந்ததும் சுப்பிரபாதம் பாடப்படுங்க. ஐயப்பனுக்கு தினமும் இரவு 8 மணிக்கு புஷ்பாஞ்சலி நடத்தப்படுங்க. பக்தர்களை பூக்களை கூடையில் எடுத்து வந்து கொடுக்கலாங்க. ஐயப்பனுக்கு விபூதி, சந்தனம், பால், பன்னீர், 108 1 ரூபாய் நாணயம், தேன், பஞ்சாமிர்தம், இளநீர் ஆகிய 8ம் கொண்டு செய்யப்படும் அபிஷேகத்துக்கு அஷ்டாபிஷேகம் என்று பெயருங்க. சபரிமலை பொன்னம்பல மேட்டில் மகர சங்கராந்தி என்று தோன்றும் ஜோதியை அப்பாச்சிமேடு, பம்பை, பெரியானைப்பட்டம், புல்மேடு ஆகிய இடங்களில் இருந்தும் காணலாங்க. புல்மேடு பகுதியில் தான் இந்த ஜோதி நன்றாக தெரியுங்க. சபரிமலை ஐயப்பன் உற்சவர் ஆண்டுக்கு ஒரு தடவை பம்பை ஆற்றுக்கு கொண்டு வரப்பட்டு ஆறாட்டு உற்சவம் நடைபெறுங்க. பிறகு ஐயப்பனை அலங்கரித்து பம்பா விநாயகர் கோவில் முன்பு மக்கள் தரிசனத்துக்காக 3 மணி நேரம் வைப்பாங்க. சபரிமலை வர இயலாதவங்க இந்த சமயத்தில் ஐயப்ப உற்சவரை தரிசிக்கலாங்க. சபரிமலை செல்லும் வழியில் ஒரு பள்ளிவாசல் உள்ளதுங்க. பக்தர்கள் இங்கு சென்று தாங்கள் விரதத்தையும் பிரம்மச்சரியத்தையும் முழுமையாக கடைபிடித்தோம் என்று உறுதி செய்துவிட்டு தான் சபரிமலைக்கு செல்ல வேண்டும்.
என்பது ஐதீகங்க. பந்தளத்திலிருந்து சபரிமலை வரை ஐயப்பனின் ஆபரண பெட்டியை சுமந்து வர 15 சங்கங்கள் இருக்குதுங்க. திருப்பதி லட்டு, பழனி பஞ்சாமிர்தம் என்பதைப் போல சபரிமலை அரவணை பாயாசம் புகழ் பெற்றதுங்க. அரிசி, நெய், சர்க்கரை, ஏலக்காய் கலந்து அரவணை பாயாசம் தயாரிக்கப்படுதுங்க. இதுவரைக்கும் சபரிமலை ஐயப்பனை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்த்தோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பல பயனுள்ள தகவலை தந்திருக்கும் நம்புகிறேன். இது போன்ற தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா இந்த வீடியோ பதிவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது கருங்காலி மாலைங்க. கருங்காலி மாலையை ஆண் பெண் என இரு பாலரும் அணியலாங்க. கருங்காலி மாலையில் அந்த தெய்வீக சக்தியை குடியிருக்கிறதாக நம்பப்படுதுங்க. இந்த கருங்காலி மாலையானது நம்முள் ஒரு நேர்மறை ஆற்றலை நம்முள் செலுத்தக்கூடிய தன்மை கொண்டதுங்க. இந்த கருங்காலி மாலையானது இப்பொழுது நம்மக்கிட்ட கிடைக்குதுங்க. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த கருங்காலி மாலையை நீங்கள் வாங்கிக்கலாங்க.